என் அன்பு உறவுகள் அனைவருக்கும் வணக்கம். ரொம்ப பேர் கேட்டிருந்தாங்க, இந்த மருதாணி இலை ஷார்ட் வீடியோ கொடுத்துருந்தீங்க, அதில் சரியாக எங்களுக்கு புரியலை, கொஞ்சம் விளக்கமாக கொடுங்க அப்படின்னு. உங்களுக்காக இந்த மருதாணி இலை இருக்கு இல்லையா, எல்லா இடங்கள்லையும் கண்டிப்பாக கிடைக்கும் இந்த மருதாணி இலையை. இந்த மருதாணி இலையை உங்களுடைய வீட்டு வாசக்காலில் வச்சா என்ன யோகம் கிடைக்கும் அப்படிங்கிறத நம்ம பார்க்க போகிறோம். இது சனிக்கிழமை இல்லை வெள்ளிக்கிழமையில இந்த பரிகாரம், எளிமையான பரிகாரத்தை நீங்கள் செய்யலாம். என்ன செய்யணும் அப்படின்னா, இப்போ உங்கள் வீட்டு நிலக்கால் வாசல் இருக்கு இல்லையா, இப்போ ரொம்ப பேர் என்ன, வீட்டில் எந்த யோகமும் இல்லை, எதுக்கெடுத்தாலும் குடும்பத்தில் ஒரே சண்டையாக இருக்குது, ஒருத்தர் மாற்றி ஒருத்தருக்கு உடல் பிரச்சனை வந்துக்கிட்டே இருக்கு, மருத்துவ விரயம், பணமே வீட்டில் தங்கவே மாட்டேங்குதுங்க, ஒரே பிரச்சனையாக இருக்குது, கஷ்டமாக இருக்குது, கோவிலுக்கு கூட சரியாக போய் சாமி கும்பிட முடியலை, வீட்டுக்கு வந்தாலே ஒரே முடக்கம், தூக்கம், ஒரே மூதேவி கடாட்சமாக இருக்குது அப்படின்னு சொல்லக்கூடியவர்களுக்கு இது ஒரு மிகப்பெரிய சக்தி வாய்ந்த ஒரு பரிகாரமாக இருக்கும். நான் சொன்னது போல் அந்த வெள்ளிக்கிழமை சனிக்கிழமையில இது போல் நான் எனக்கு வீடியோக்காக கொஞ்சமாக எடுத்துட்டேன், ஒரு சின்ன அளவு நீங்கள் எடுத்துக்கலாம். அதிலே பூ இருந்தால் கூட ரொம்ப விசேஷம். எடுத்து என்ன செய்யுங்க, காலை 6 to 7, அப்படி இல்லைன்னா மாலை 5 to 6 இந்த நேரத்தில் உங்கள் வீட்டில் இருக்கிறவங்க எல்லாரையும் கிழக்கு நோக்கி முகம் பார்த்து நிற்க சொல்லிக்கிறங்க. இந்த மருதாணி இலையை அந்த வீட்டுக்கு பெரியவங்களாக இருந்துச்சு அப்படின்னா நீங்கள் கையில் வச்சுட்டு எல்லாரையும் தலையை ஒரு 3 முறை சுற்றிக்கிறது. வீட்டில் குடும்பத்தில் எத்தனை பேர் இருக்கீங்களோ அத்தனை பேரையும் 3 முறை சுற்றிட்டு என்ன பண்ணணும், உங்களுக்கு அதாவது உங்களுடைய இல்லத்தில் தலைவாசல் இருக்கும். மெயினாக வந்து நிலவாசல்னு சொல்லுவாங்க இல்லையா, அதாவது தலைவாசல். அப்படி இந்த தலைவாசலில் நடுப்பகுதி மேலே நடுப்பகுதியில் என்ன பண்ணணும், இந்த மாதிரி இதை பாருங்கள், இப்படி தான், இப்படி வைக்கக்கூடாது. இந்த மருதாணி இலை கீழ் நோக்கி இருக்கணும். இன்னும் 2 இலைகள் இருந்தால் நல்லா இருக்கும், அடர்த்தியாக இருக்கும் இல்லையா. இது உங்கள் அளவுக்கு நீங்கள் ரொம்ப நீளமாக இருந்தால் கொஞ்சம் குறைச்சிக்கிட்டு நீங்கள் கட் பண்ணிக்கிறலாம். இதில் ஒரு நூல் சுற்றிக்கிறது. நூல் சுற்றி எப்படியா இருந்தாலும் அந்த மேலே ஒரு ஆணி இருக்கும், இல்லை கட்டுற மாதிரி இடம் இருந்துச்சு, இல்லை மேல் நடுவில் இல்லைங்க சைடில் தாங்க இருக்குது அப்படின்னா கூட நீங்கள் ஒரு ஓரமாக அந்த நிலவாசல் ஓரமாக நீங்கள் சைடில் கூட இதை கட்டிக்கிறலாங்க. இதை நீங்கள் கட்டி வச்சதுக்கப்புறம் செய்ய வேண்டியது என்ன அப்படின்னா, அதுக்கு தூபம் தீபம் காட்டணும். தினமும் காட்டணுமா அப்படின்னா இல்லைங்க. அதே வெள்ளிக்கிழமையில இல்லை செவ்வாய்க்கிழமையில எப்படியா இருந்தாலும் வாஸ்துக்கு நீங்கள் தூப தீபம் காட்டுவீங்க வாசக்காலுக்கு, அப்போ கூட நீங்கள் காட்டிக்கிறலாம். இதை எப்போ மாற்றணும், அடிக்கடி இது செய்யணுமா, தினமும் செய்யணுமா, வாரம் செய்யணுமா, மாதம் செய்யணுமான்னு ஒரு கேள்வி இருக்கும் உங்களுக்குள்ள.
அப்படியெல்லாம் இல்லை. மாதத்திற்கு ஒரு முறை. இப்போ நீங்கள் வச்சுட்டீங்க, இப்போ ஒரு சித்திரை மாதம் நம்ம வைக்கிறோம் அப்படின்னா வைகாசி மாதம் முதல் தேதியாக இருந்தாலும் சரி கடைசி தேதியாக இருந்தாலும் அதுக்குள்ளே இது காஞ்சிடும், இலையெல்லாம் கொட்ட ஆரம்பிச்சிடும். இருந்தால் கூட நீங்கள் அதை எடுத்துட்டு திருப்பி நீங்கள் எப்படி வழக்கமாக எப்படி செஞ்சு ஆரம்பத்தில் எப்படி செஞ்சு அதை எடுத்து தலையை சுத்திண்டு, ஆனால் செய்யக்கூடிய நாள் நீங்கள் சரியாக நீங்கள் பார்த்துக்கிறணும், நேரமும் சரியாக பார்த்துக்கிறணும். வெள்ளிக்கிழமை காலையில் 6 to 7. அதே மாதிரி நீங்கள் சனிக்கிழமையாக இருந்தாலும் அந்த நேரத்தை பயன்படுத்திக்கிறலாம். 5 to 6ங்கிறது ரொம்ப விசேஷம். பிரம்ம முகூர்த்தம். அந்த அவ்வளோ சீக்கிரம் எந்திரிக்க முடியாது இல்லையா? சரியா? சிலவங்க வந்து லேட்டாக எந்திரிச்சா, இப்போ ஒருத்தன் தூங்கி கிடக்க தூங்கும் போது சுத்தக்கூடாது, அது ரொம்ப கவனத்தில் இருக்கணும். ஒருத்தர் தூங்கிட்டு இருக்கும் போது யாரும் சுத்தக்கூடாது, அந்த வீட்டில் விளக்கு எரியணும். இது வந்து எல்லாருமே செய்யலாங்க, ஜாதி மதம் எல்லாம் எதுவுமே கிடையாது, எல்லாருமே செய்யக்கூடியது. ஏன்னா எல்லாருக்கும் வாசக்கால் ஒன்று தானே, எல்லார் வீட்லேயும் வாசக்கால் இருக்கும். அப்படி வாசக்காலில் இந்த மருதாணி இலையை உங்கள் குடும்பத்தில் இருக்கிறவங்க தலையெல்லாம் சுற்றி வைக்கும்போது தரித்திரியம் விலகும், கஷ்டங்கள் நீங்கும், உடல் பிணி வராமல் இருக்கும், உங்களுடைய இல்லத்தில் மங்கள காரியம் நடக்கும், மங்களம் பொங்கும். சுருக்கமாக சொன்னால் பால் பொங்குங்க, உங்கள் வீட்டில் ஐஸ்வர்யம் நிறைஞ்சு வழி. அந்த சண்டை சச்சரவுகள், குடும்பத்தில் தூங்கும் போது அடிக்கடி சண்டைகள் வர்றது, சாப்பிடும் போது சண்டைகள் வர்றது, மன நிம்மதியே இல்லாமல் போகிறது, எதையாவது நினச்சிக்கிட்டே யோசனை பண்ணிக்கிட்டு தூக்கம் இல்லாமல் இருக்கிறது, இப்படிப்பட்டவங்க கண்டிப்பாக இந்த மருதாணி இலையை நீங்கள் வச்சு பாருங்கள். மாதம் மாதம் நீங்கள் வந்து இதே நான் சொன்னது போல் நீங்கள் செஞ்சு வந்தீங்க அப்படின்னா நடக்கக்கூடிய அதிசயம் நீங்களே உணர முடியும், பார்க்க முடியும். இவ்வளவு மாற்றம் இருக்கா இந்த மருதாணி இலைக்கு அப்படின்னு நீங்கள் யோசிக்கக்கூடிய அளவுக்கு இந்த மருதாணி இலை பரிகாரம் மிகப்பெரிய சக்தி வாய்ந்த ஒரு சக்தியை உங்களுக்கு கொடுக்குங்க. இது ஒரு எளிமையாக இருக்கலாம், ஆனால் இதோடைய மகிமை வேற. நீங்கள் செஞ்சு பார்த்தவங்க இதை, ஏன்னா நான் முதல்ல நான் செய்கிறேன், நான் செய்யாமல் எந்த ஒரு பரிகாரங்களையும் நான் சொல்ல மாட்டேன். இதுனா எளிமையான பரிகாரங்கள். உங்களுடைய ஜாதகத்தை பார்த்து, உங்களுக்கு பிரசங்கம் பார்த்து, உங்களுக்கு சரியான பரிகாரம் எது அப்படின்னு தெரிஞ்சுக்கிறணும் அப்படின்னா நான் ஸ்க்ரீனில் நம்பர் கொடுப்பேன், அதுக்கு நீங்கள் கால் பண்ணுங்கள். ஜிபே நம்பர் தனியாக இருக்கும், அதுக்கு நீங்கள் வந்து தட்சணை 500 ரூபா தான் நம்ம சாதகம் பார்க்குறதுக்கு. நீங்கள் 500 ரூபா அனுப்பிட்டு வாட்ஸ்அப் நம்பரில் உங்களுடைய டேட் ஆஃப் பர்த், டைம் அதெல்லாம் நீங்கள் பிறந்த ஊரெல்லாம் அனுப்பிட்டு கால் பண்ணி இது போல் நாங்கள் வந்து உங்களுக்கு பணம் அனுப்பியிருக்கோம் அப்படின்னா அந்த பணம் அனுப்புனது ஸ்க்ரீன்ஷாட் எடுத்து நீங்கள் வாட்ஸ்அப்பில் அனுப்பிடுங்க. உங்களுக்கான நேரம் கொடுப்போம். அந்த நேரத்தில் நீங்கள் வந்து உங்களுடைய கேள்விகளை நீங்கள் கேட்கலாம். அதுக்கு முன்னாடி உங்கள் ஜாதகத்தை நாங்கள் வாட்ஸ்அப்பில் அனுப்பிடுவோம், என்ன ஏதுன்னு நீங்கள் பார்த்துட்டு, இல்லைங்க நான் நேரடியாக உங்ககிட்ட பேசணும் அப்படின்னா சென்னையில் நீங்கள் இருந்தீங்க அப்படின்னா நீங்கள் நேரடியாக அமைந்தகரை சென்னை நகரில் நான் இருக்க ஆஃபீஸ் இருக்குது, நீங்கள் கேட்டு தெரிஞ்சுக்கிட்டு நீங்கள் நேராக வரலாம். வெளியூரில் இருக்கிறவங்களுக்கு வாட்ஸ்அப் கால் மூலியமாக நீங்கள் பேசிக்கிறலாம். ஜாதகம் பார்த்து விரிவாக கேட்கணும் அப்படின்னா வீடியோ காலில் கூட நேரடியாக வரலாம். இப்போ ரொம்ப பேர் பிரசங்கம் பார்க்குறதுக்கு நேரம் வீடியோ கால் தான் வரணும். நீங்கள் சோழி பிரசனம் குடும்பத்துக்கு பிரச்சனை இருக்குது பார்க்கணும் அப்படின்னா, சோழி பிரசனம் பார்க்கணும் அப்படின்னா நேராக வீடியோ காலில் வாங்க. அதுக்கு முன்னாடி நீங்கள் வெத்தலை பாக்கு கையில் வச்சுக்கிறனுங்க. ஏன்னா நேராக வரும்போது வாங்கிட்டு வரணும். நீங்கள் இது அங்கே தொடர்பில் இருக்கிறனா வெத்தலை பாக்கு மட்டும் கையில் வச்சுருந்தா போதும்.
இந்த வீடியோ உங்களுக்கு பயனுள்ளதாக இருந்துச்சு அப்படின்னா உங்கள் உறவினர்கள் நண்பர்களுக்கு ஷேர் பண்ணுங்கள். நம்ம சேனலை நீங்கள் இப்போ தான் புதுசாக பார்க்குறீங்க அப்படின்னா சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு பாருங்கள். பக்கத்தில் இருக்கிற பெல் பட்டனை கிளிக் பண்ணி வச்சுக்கிறோங்க. நல்ல நல்ல வீடியோ உங்களை தேடி வரும். அடுத்த வீடியோ சந்திக்கும் வரை நான் உங்கள் ஈஸ்வரன் சீதாராம ஜோதிடர். அனைத்து அன்பு உறவுகளுக்கும் வணக்கம்.